M T V M B C ஊடக வலையமைப்பின் ஏற்பாட்டில் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டிற்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி இன்று எம்பிலிப்பிட்டிய நகரை வந்தடைந்தது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டிற்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி பொதுமக்களின் வரவேற்புக்கு மத்தியில் இருபத்தி ஏழாவது நாள் பயணத்தை இன்று ஹம்பத்தொட்டி நகரில் ஆரம்பித்தது. இன்றைய நாள் அங்குரார்ப்பண நிகழ்வில் தென் மாகாண சபை உறுப்பினர் எஸ் வி பி ஆனந்த் கலந்து கொண்டதோடு கிழக்காப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான தன்சானியா கொடி இதன்போது ஏற்றப்பட்டது.
ටැන්සානියාව උතුරු දෙසට වන්නට කෙන්යාවට හා උගණ්ඩාවට සීමා වෙලා තියෙනවා.
இதன்போது இங்கு வருகை தந்த விசேட தேவையுடைய பிள்ளை ஒன்று அவரின் அனுபவங்கள் தொடர்பில் எமக்கு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்றைய நாள் பயணம் ஆரம்பமாகியது. மக்களின் அமோக வரவேற்புக்கு மத்தியில் அம்பலாந்தோட்டை நகருக்கு வந்த வாகன தொடரணியை அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் மஹிந்த அமரவீர வரவேற்றார். இதன்போது ஐம்பத்தி இரண்டு நாடுகளின் கொடிகளை ஏந்திய வாகனத்தின் விசேட கம்பத்தில் டொங்கா நாட்டின் கொடி ஏற்றப்பட்டு அந்த நாடு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
Sirasa හැමදාම ජනතාවගේ සිරසට දැනෙන යමක් කරපු නාලිකාවක්. ඒ අනුව මේ පොදු රාජ්‍ය මණ්ඩලය
Sirasa தொடர்ந்து மக்களுக்கு தேவையான விடயங்களை முன்னெடுக்கின்றது. இந்த பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டில் மக்களுக்கு தகவல்களை வழங்கும் செயற்பாட்டை Sirasa முதலில் முன்னெடுத்தது. இது சிரசவின் முதலாவது தேசிய செயற்பாடல்ல. அனைத்து தேசிய நிகழ்வுகளின் போதும் முதலில் நிற்கும் ஒரு ஊடக நிறுவனம் Sirasa என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அனைத்து இடங்களிலும் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாடு குறித்து கதைக்கின்றனர். எனவே இதற்கு சிரசவுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
මේ වෙනකොට හැම ගමකම පොදු රාජ්‍ය මණ්ඩලය පිළිබඳව නැත්නම් මේ චෝගම් එක පිළිබඳව කතා කරන්න ගන්නවා. ඒ පිළිබඳව අපි සිරසට අපේ Sirasa නමා ගෞරවය ආචාර්ය පුද කරන්න මේක අවස්ථාවක් කරගන්න.
அதையடுத்து பொதுமக்களின் அமோக வரவேற்பை பெற்ற வாகன தொடரணி எம்பிலிப்பிட்டியவை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. ஹம்பலாந்தோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த இந்த வாகன பேரணி நோனகமுவை கடந்து எம்பிலிப்பிட்டியவை வந்தடைந்தது. எம்பிலிப்பிட்டிய நகரில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றதோடு வாகன பேரணி நாளை வீரகெட்டிய ஊடாக தங்களி நகரை வந்தடைய உள்ளது.